சொல்லுங்க.
ஒரு பெண் என்பவள் வந்து எப்படிப்பட்டவளாக இருக்க வேண்டும்?
ஒழுக்கம் உள்ளவளாக இருக்க வேண்டும், உண்மையானவளாக இருக்க வேண்டும், பெண்ணாகவே இருக்க வேண்டும். ஏன்னால் எந்த ஆணுக்கும் பத்தினி, உத்தமி, கற்புக்கரசி அப்படின்லாம் பேரே கிடையாது. எந்த ஆணுக்காவதுக்குதா?
கிடையாது.
இத்தனை பேர்களும் பெண்களுக்கு தான் உண்டு. காரணம் என்ன? பெண்கள் என்ற பேரே ஒரு புனித பேர். அது பெண் என்ற இனம் ஒண்ணு இல்லைன்னா உலகம் என்ற ஒரு இதுவே இருக்காது. அப்படிப்பட்ட பெண் இது வந்து அன்போட இருக்கணும், அன்பை செலுத்தணும். அது பிள்ளைகளா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி, இல்ல பக்கத்து அக்க ஓட்டங்களா இருந்தாலும் சரி, அன்பை செலுத்தணும். ஆனால் அந்த அன்பு ஆபத்து வர மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிற செல்வ பெண் அது. ஏன்னா பணம் இருக்கிறவங்களாம் செல்வம் இல்லை, அன்பு இருக்கிறவங்க தான் உண்மையான செல்வம் உள்ளவங்க. அந்த அன்பு இருக்கிறது தான் அந்த பெண்மைன்றது. ஏன்னா பெண்ணுக்கு இருக்கிற அன்பு ஆணுக்கு கிடையாது. ஏன்னா அதனுடைய பிறப்பே அன்புக்காகவே பிறந்தது, அது அதனுடைய வளர்ப்பே அன்புக்காகவே வளர்ந்தது, அது அதனுடைய படைப்பு அன்புக்காகவே படைக்குது. அப்போ அந்த பெண்ணுன்றதே ஒரு புனித பொருள். அது அந்த புனித பொருள் புனிதமாகவே இருக்க வேண்டும். அதான் பெண்.
சரி, பெண் எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டேங்க. அதே போல ஒரு ஆண் பட்டன் என்கின்றவன் வந்து எப்படிப்பட்டவனா இருக்க வேண்டும்?
நல்ல உழைப்பாளியா இருக்கணும், தன்னை நம்பி வாழறவனா இருக்கணும், தன்னை நம்பி வந்தவங்களை காப்பாத்துறவனாக இருக்கணும், அவங்களுடைய தயவுல வாழறவனா இருக்கக்கூடாது. அவன் ஆண்மகன் சொல்றதுக்கு அர்த்தமற்று போயிடுவான். இவனுடைய உழைப்பில் அடுத்தவனை வாழ வைக்கணுமே தவிர அடுத்தவன் உழைப்பில் இவன் சாப்பிட்டான்னா அவன் ஆண்மகனே கிடையாது. ஆண்மகன் மாதிரி வேஷம் கட்டுறதுல கிடையாது, செயல்ல இருக்கணும் ஆண்மகன் அவன். அப்படி வாழ தெரிஞ்சுக்கினா அவன் ருஸ்தும், அவன் தான் ஆண்மகன். சோரபன் ருஸ்தும்னு ஒரு கதை இருக்குது. அந்த சோரபன் ருஸ்தும்ல ஒரு பெரிய வீரன். அவனுடைய தொழில் என்னன்னா எல்லா நாடுகளும் போய் சண்டை போட்டு ஜெயிக்கிறது. அந்த மாதிரி ஜெயிச்சுக்கினே வரான் எல்லா நாட்டிலையும். கிரேக்க நாட்டுல ஒரு போர் நடக்குது. அந்த கிரேக்க நாட்டு போர்லயும் இந்த சோரபன் ருஸ்தும் கலந்துக்கிறான். கலந்துக்கும் போது எல்லா நாட்டிலையும் எல்லா பிரைஸும் கொடுத்து வாங்கியிருக்கிறான் அவன். ஆனா இந்த கிரேக்க நாட்டுல என்ன பிரைஸ் வச்சுக்கிறான்னா அந்த நாட்டினுடைய இளவரசியை வச்சிருக்கிறான் பிரைஸா. இந்த போர்ல யார் ஜெயிக்கிறானோ அந்த வீரனுக்கு என்னுடைய பெண்ணை வந்து திருமணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றான். அந்த கிரேக்க நாட்டிலையும் அவன் ஜெயிச்சிடறான். ஜெயிச்சிட்ட உடனே அந்த கிரேக்க நாட்டு மன்னன் இந்த சோரபன் ருஸ்தமனுக்கு தன்னுடைய மகளை திருமணம் பண்ணி கொடுக்குறான். இட்டுக்குன்னு போயிடுறான். அவ்வளவு பெரிய வீரன் தானே. ஆனா மாமனார் அரசன் தானே. இவன் வீட்டுல உட்காந்து சாப்பிடல அவன். அவன் வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டான். இட்டுக்குன்னு போன உடனே 10 மாசம் 10 அந்த கிரேக்க நாட்டினுடைய இளவரசி முழுகாம இருக்கிறான். அப்ப தாய் வீட்டுக்கு வரணும். தாய் வீட்டுக்கு வரும்போது அவன் இட்டுன்னு வந்து விட்டு சொல்ற வார்த்தை ஒண்ணு, நல்லா சிந்திக்கணும், சிந்திக்க வேண்டிய வார்த்தைகள் இதெல்லாம், சாதாரண வார்த்தைகள் கிடையாது. அவன் சொல்றான், ஆண்மகன் பிறந்தா என் வீட்டுக்கு வா, பெண் பிறந்தா வராத அப்படின்னு சொல்றான். ஏன்னா உலகம் ஃபுல்லா பெரிய வீரன் நான், எனக்கு பிறக்கிறது ஒரு ஆண் பிள்ளையா தான் பிறக்கணும், அது பெண் பிள்ளை பிறந்தா என்னுடைய பேருக்கு இழுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போறான். விட்டுட்டான் போயிட்டான். ஆனா பிறந்தது ஆண் பிள்ளை. இவ தன்னுடைய தந்தை கிட்ட சொல்றா அந்த இளவரசி, அப்பா என்னுடைய கணவர் வந்து ஆண் பிள்ளை பிறந்தா வான்னு சொன்னாரு, பெண் பிள்ளை பிறந்தா வராதுன்னு சொல்லிட்டாரு.
அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொன்னாருன்னு அப்பா கிட்ட சொல்லிட்டு. அப்பா பேரரசர். அவன் சொன்னா, அவ்வளவு திமிரு அவனுக்கு இருந்தா ஆண் பிள்ளை பிறந்தாலும் பெண் பிள்ளை பிறந்தாலும் நீ போக வேணாம், நீ இங்கேயே இருந்து வாழு அப்படின்னு தாய் வீட்டிலேயே நிறுத்திட்டான். பிறந்தது ஆண் பிள்ளை, தகப்பன் வீட்டுக்கு அனுப்பல, இங்கேயே வளர்றான். வளரும் போது தகப்பனும் எப்படி சண்டை போடுவான், எவ்வளவு பேரு, எங்கெல்லாம் ஜெயிச்சான் அப்படின்னு இந்த தாய் சொல்லி கொடுக்குறான் இந்த புள்ளைக்கு. இந்த புள்ள வளர்ந்த உடனே இவன் போய் சின்ன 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 நாடுகள்லாம் இந்த மாதிரி சண்டை நடக்கிற நாட்டுல எல்லாம் போய் இவன் ஜெயிச்சுட்டு வரான். யாரே இந்த புள்ள. கடைசியில ஒரு கிரேக்க நாட்டிலேயே திருப்பி ஒரு சண்டை நடக்குது. அந்த நாட்டுல அந்த சோரபன் ருஸ்துமும் அந்த சண்டையில கலந்துக்கிறான், இந்த பையனும் அந்த சண்டையில கலந்துக்கிறான். ஒரு ஒரு குரூப்பா சண்டை போட்டுனே வராங்க. எல்லா குரூப்லயும் அவன் சோரபன் ருஸ்தும் ஜெயிச்சு அவன் நிக்கிறான். இவன் எல்லா சண்டையிலும் ஜெயிச்சு இந்த பையன் நிக்கிறான். இப்ப மோத போறது அப்பனும் புள்ளையும். அப்பனுக்கு புள்ளன்னு தெரியாது, புள்ளைக்கு அப்பன் தெரியாது. அப்பன் எப்படி எப்படி அடிக்கிறான் இந்த புள்ளைய, ஆனா அடிக்கவே முடியல. கடைசியில என்ன பண்ணிட்டான், என்ன இந்த சின்ன பையனை அடிக்க முடியலையே அப்படின்ட்டு என்ன பண்ணா அந்த ருஸ்தும் என்ன பண்ணா, சோராபன் ருஸ்தும்னு ஒரு ஈட்டியத்தை அடிக்கிறான் பேர் சொல்லி. அடிச்ச உடனே பையன் நின்னுறான். நின்ன உடனே அந்த ஈட்டி வந்து பையனுடைய மார்பில பாஞ்சிடுது, பையன் விழுந்துடுறான். அப்ப அப்பா வந்து கேக்குறான், அந்த ரெண்டு பேரும் சண்டை போடும் போது அந்த கிரேக்க நாட்டு நதிகள் என்னைக்குமே இல்லாத இறைச்சல் கொடுக்குதான், அதை ஷேக்ஸ்பியர் வர்ணிக்கிறார். அப்போ இந்த பையன் விழுந்துடுறான். அவன் வந்து கேக்குறான், அந்த வீரன் சோரபன் ருஸ்தும், ஏண்டா நான் எவ்வளவு பெரிய வீரன், உலகத்தையே ஜெயிச்சவன், நீ சின்ன பையன், நீ என்ன ஜெயிக்க முடியுமாடா அப்படின்றான். அட போடா முட்டாளன்றான் பையன், ஊந்து போகணும். என்னடா அப்படின்றான். நீ அடிக்கலடா, என்ன உன்னால என்ன அடிக்கவும் முடியாது, ஆனா எங்க அப்பா பேர் சொன்ன பத்தியா அதுதான்டா என்ன அடிச்சதுன்றான். அப்போ இவ்வளவு பெரிய வீரமான புள்ள அவனுக்கு இருந்ததுன்னா எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். தெரியாம மாண்டான். அந்த வீரன்னா அப்படி இருக்கணும். அதனால ஒரு ஆண்மகன்னா அப்படி வீரத்தோட வாழணும். அவன் தான் ஆண்மகன். அடுத்தவன் பொழைப்புல உழைப்புல சாப்பிடுறவன் அவன் ஆண்மகனுக்கு அர்த்தம் கிடையாது. அவன் உழைப்புல அடுத்தவனை வாழ வைக்கணும். அவன் தான் உண்மையான ஆண்மகன். அதான் என்னுடைய விருப்பம். சொல்லு சாமி.
நன்றி சாமி, ரொம்ப அழகா வந்து ஒரு ஆண் மகன் எப்படி இருக்கணும்னு தெளிவா சொல்லியிருக்கிறீங்க. உறங்கும் போது கனவு வருகிறது சாமி.
ஆமா,
இன்ன கனவு கண்டா இன்ன பலன் அப்படின்லாம் வர சொல்றாங்க. அது உண்மைதானா?
ஏமாத்து.
கனவு வந்து ஏன் வருகிறது? உறங்கும் போது மனம் என்னவாகிறது?
உறங்கும் போது மனம் இயக்கத்தில் இருக்குது, புலன்கள் உறங்கிடுது. அப்போ புலன்கள் உறங்குறதால வெளி தோற்றங்கள் வெளி விஷயங்கள் அதுக்கு தெரியறது இல்லை. அப்போ மனத்துக்கும் ஆன்மாவுக்கும் தொடர்பு கிடைக்குது. மனத்துக்கும் ஆன்மாவுக்கும் தொடர்பு கிடைக்கும் போது மூளையினுடைய பலவீனங்கள் எப்படி இருக்குதோ அந்த நரம்பனுடைய பலவீனங்கள் அதுக்கேற்ற மாதிரி இவனுக்கு கனவுகள் காட்சிகள் தெரியுது. மகானுக்கும் கனவுகள் வரும், அஞ்ஞானிக்கும் கனவுகள் வரும். மகானுக்கு வர கனவுகள்லாம் வெளிச்சத்துல இருக்கும், அஞ்ஞானிக்கு வர கனவுகள்லாம் இருட்டுல இருக்கும். வெளிச்சத்துல வர கனவுக்கு நிஷ்டைன்னு பேர் அதுக்கு. ஆனா இருட்டுல வர்றதுக்கெல்லாம் கனவுன்னு பேரு. அந்த கனவுகள் வர்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 2 கனவு வரும். ஒரு நாளைக்கு படுக்கும் போதெல்லாம் 1000 கனவு வரும். ஒருத்தனுக்கு கனவே வராது. இதுக்கு எல்லாத்துக்கும் மூளையினுடைய நரம்பே காரணம்.
இப்ப நீங்க சிவனருள் பெற்றவர்னு சொல்லலாமா, இல்ல முருகனருள் பெற்றவர்னு சொல்லலாமா?
நீ யாரெல்லாம் பெற்றான்னு சொல்லிக்கோ.
ஆனா நான் சொல்லிக்கிறது இல்லை. ஒருத்தன் இங்க வந்தான், பத்துக்கா பத்துக்கான்னு எதை எதையோ பேசின்னு இருந்தான். தேத்தி விட்டேன், எப்பா நீ போ, நீ ஆன்மீகத்துக்கு லாய்க்கு கிடையாது. இப்போ இங்கே வரவன் என்ன பண்ணணும், இதை தெரிஞ்சுக்கணும்னா உபதேசம் வாங்கணும். இல்லை எல்லாம் தெரிஞ்சவன் இங்கே வர வேண்டியது கிடையாது. அவனுக்கு தான் தெரியும் இங்கே என்னத்துக்கு வரணும் இல்லை. ஆனால் வந்துட்டு சும்மானா ஏதாவது கேட்டுனுப்பான் தப்பு தப்பா. நான் நீ போப்பா, நீ இங்கே லாய்க்கு போட மாட்டேன், நீ பெரிய பெரிய இடம் போகணும்னு அனுப்பிச்சிட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணுறான், பட்ட பட்டா விபூதி போட்டுனா கயத்தில் ஒரு மணி போட்டு நான் விபூதி சித்தர்னு. எப்பவுமே அடுத்தவனுடைய புகழ்ச்சி அடுத்தவன் சொல்லணுமே தவிர நானே என் புகழை சொல்லின்னு கூடாது. நானே என் புகழை சொல்றேன்னா நான் நயா பைசா கூட உதவாதவன்னு அர்த்தம். உலகம் சொல்லணும்டா, உலகம் சொல்ற மாதிரி நீ நடக்கணும்டாங்க. அப்பதான் உலகம் சொல்லும். உன்னுடைய செயல் எல்லாம் உலகத்துக்காக இருக்கணுமே தவிர உனக்காக இருக்கக்கூடாது. இது சுயநலத்துல ஒரு பொது நலம் இல்லையா? இப்ப நான் செய்யறதெல்லாம் சுயநலம் தானே, ஒன்றும் பொது நலம் கிடையாது. ஆனா எல்லாம் பொது நலனம், ஒரு பொது நலமும் கிடையாது, எல்லாம் சுயநலம். ஆனா இந்த சுயநலத்துக்குள்ள ஒரு பொது நலம். நான் புகழ் பெறுறேன், அந்த புகழால அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சுயநலத்துல இது ஒரு பொதுநலம். ஆனால் பொதுநலம் பொதுநலம் சொல்லி சுயநலத்துக்கு பயன்படுத்தி கூடாது, அது தேச துரோகம். அதனால அந்த மாதிரி வாழக்கூடாது. ஆனா உலக விஷயத்துல எவனா எப்படியாவது வாழ்ந்துன்னு போட்டோம். ஆனா கடவுளை உண்மையா கடவுளை சத்தியத்துல நோக்கி பயணம் பண்றவன் அதுக்கெல்லாம் விருப்பமே படணும். எவ்வளவோ பேர் பணம் கொடுக்குறாங்க, கொடுத்தா கொடுக்கட்டும், கொடுக்கலன்னா நம்ம போய் கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. அப்போ வந்துதா அந்த பணத்தை எடுத்து அவங்களுக்கே இப்போ சீர் செய்திடணும். இதுதான் என் குறிக்கோள். ஏன்னா என்னுடைய சாப்பாடு ஒரு வேளை சாப்பாடு, அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்கு எனக்கு 25,000 ரூபாய் பென்ஷன் வருது. அதுக்கு மேல நான் என்ன சாப்பிட போறேன்? அப்போ இப்படி பேசுறதால பல பேர் எனக்கு உதவி செய்யறாங்க. அந்த பல பேர் உதவிக்க நான் இருக்கும் போதே இதை சீராக்கி வச்சுட்டேன்னா பல ஆயிரம் பேருக்கு அந்த உதவிகள் பயன்பெறும். அதனால அந்த பாவங்கள் அழிக்கப்படும். ஏன்னா ஒரு மனிதன் தனித்து இருக்கிற வரைக்கும் அவன் பாவம் அழியாது. ஒண்ணு அவன் கடவுள் கூட இருக்கணும், இல்லை தர்மத்து கூட இருக்கணும். அப்பதான் மனுஷனுடைய பாவத்தை அழிக்க முடியும். இங்க தர்மம் பண்றவங்களுடைய பாவமும் அழிஞ்சிடும். ஏன்னு சொன்னா பல ஆயிரம் பேர் மனங்கள் இங்க வருது. கோவிலுக்கு போவாங்க. என்னப்பா கோயிலுக்கு போனேன்னு? ஏங்க நான் சாமி கும்பிட்றனோ இல்லைங்க, மகான்கள் நடந்த பாதையில நடந்தா எனக்கு புண்ணியங்க. அந்த மாதிரி பல மகான்கள் இங்க வருவான், பல ஆன்மீகவாதிகள் வருவான், பல நல்ல உள்ளங்கள் வரும். அந்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும் தர்மம் பண்றவங்களுக்கு. அதை தாம்மா சொல்லிங்கிறேன், அதை தாம்மா செய்துங்கிறேன்.
அப்போ ஒவ்வொரு தடவையும் கடவுள் வந்து தர்மத்தை நிலைநிறுத்த அவதரிக்கிறாருன்னு சொல்றாங்க.
உலக
அப்ப உங்களை கடவுள் அவதாரம்னு சொல்லலாமா?
ஐயோ அவ்வளோ பெரிய இடம் நமக்கு ஏம்மா வம்பா போயிடுமா இது? மனிதன் அவனுடைய வாழ்க்கை எதை சாதிச்ச நீ நல்லா சம்பாதிச்ச, நிறைய ஒரு 100 கோடி வச்சுக்கிற, நல்லா நீ சாப்பிட போற. ஆனா எனக்கு 100 கோடி இருக்குதுங்க, எனக்கு மரணம் கிடையாது. அவர் ஒன்னே இல்லை இருக்கிறாரு, அவர் செத்து போயிடுவாருன்னு வாழ்ந்தீங்கன்னா பரவாயில்ல, அவர் வாழ போறாருப்பா 100 வயசு. ஏன்னா அவனை விட துட்டு இல்லாதவனை விட துட்டு இருக்கிறவன் தாண்டா பொட்டுன்னு ஹார்ட் அட்டாக்ல சாவற. அப்புறம் உன் 100 கோடி எங்கடா அங்க காப்பாத்தும்?
கடவுள் நினைச்சால் மட்டும்தான் ஒரு மனிதனால வாழ முடியும். வைத்தியம் நினைச்சு வாழ்ந்துட முடியாது. வைத்தியம் நினைச்சு வாழ்ந்தான்னா வைத்தியம் மட்டும் ஒருத்தன் கூட சாக மாட்டான். ஏன்னா அவன் ஏத்துற மருந்தை கடவுள் உள்ள இருந்து ஏத்துக்கினா தான் ஏத்துக்குவான். மருந்தை ஏத்துக்குச்சுங்க போச்சு பாருங்கணும். கடவுள் அதை ஏத்துக்கல வெளித்தரலாம், எங்க ஓமங்க மருந்தை ஏத்துக்கல, அவள் தாங்க அவர் துபாய் போட்டு வருங்க அப்படின்றோம். அப்போ இறைவன் உன்னுடைய உடலுக்குள்ள வாழ வரைக்கும் தான் உன்னுடைய நடமாட்டம், மாட்டங்கள், பாட்டங்கள் எல்லாமே. இறைவன் உன்னை விட்டு வெளியே போனான்னா நீ இந்த உலகத்துல இருக்க மாட்ட. இருக்கும் போதே இறைவனை நாடிடு. அதுக்காக தான் இந்த உடல் அமைப்பு வந்தது. அதை மறந்து நீ பணமோ வாழ்க்கைன்னா என்ன சாதிக்க போற? சொல்லுவாங்க பழமொழி, நல்ல வாய் சம்பாதிச்சு நார வாங்கி கொண்டு போறாங்க. நீ நல்ல சம்பாதிச்சு வச்சுனா சம்மந்தமே இல்லாதவன் சாப்பிட்டு உட்காந்துருப்பான். வாழும்போது நல்லதை செய்து பழகு, அதுவே உன் வாழ்க்கைக்கு சிறந்தது. ஒருத்தர் கேட்டார், தர்மன் வந்து ரொம்ப தர்மம் பண்ணாரு. அவருக்கு வந்து மகாவிஷ்ணு கிட்ட ஒரு நல்ல மரியாதை. தர்மனுக்கே ஒண்ணும் கிடையாது, சாப்பாட்டுக்கே வழி கிடையாது. தர்மனே காட்டுல சுத்தி காய்கறி ஆக்கி கொண்டு அவன் எங்கிருந்து தர்மம் பண்ண முடியும் சொல்லுமா? என்கிட்ட இருந்தா தானே நான் 10 ரூபா கொடுக்க முடியும். நானே இல்லை 4 பேர் போடுவாங்களா, நான் நாயகன் தர்மம் பேரு தர்மன்னு வச்சுக்கினா நல்லவனா, செல்வோன்னு வச்சாக்கிறான் பிச்சை எடுக்கிறான், அறிவழகன்னு வச்சுக்கிறான் முட்டாளாகிறான், அழகா பண்றான் கால் நொண்டியாகிறான். பேரா வாழ்க்கை, மனண்டா வாழ்க்கை, மனம் வாழ்க்கை. இந்த மனம் கர்ணனுக்கு இருந்தது, வேற எவனுக்கும் கிடையாது. மகாபாரதத்துல வில்லாளன் வில்லாளன் அர்ஜுன் ஒரு வில்லாளன். யாரை கொன்னான்னு எனக்கு தெரியல, யாரையுமே கொல்லல அர்ஜுனன். அப்படி வில்லாளன். துரோணரை கிருஷ்ண பரமாத்மா போய் நீ இனிமேல் வாழக்கூடாது, நீ பண்ணதெல்லாம் தப்பா போச்சு அப்படின்னும் போது அவரு கம்முன்னு உட்காரும் போது துருபத மன்னனுடைய புள்ள வந்து கழுத்த வைக்கிறார். அப்ப அவர் செத்து போறார். அங்க அர்ஜுனன் கொல்லல. பீஷ்மரை கண்ணன் போய் பீஷ்மர் இருக்கிற வரைக்கும் எவனாலையும் ஜெயிக்க முடியாதியா அப்படின்னு கண்ணன் அர்ஜுனன் கிட்ட சொல்லிடுறான். பீஷ்மர் இந்த போர்க்களத்தில் நிற்கிற வரைக்கும் எந்த கொம்பனாலையும் ஜெயிக்க முடியாது. சரி அவரை என்ன பண்றது, வரேன் இறங்கிட்டு கண்ணன் இறங்கி போறாரு. ஐயா நீ சண்டெல்லாம் போடாத, நீ நிறைய பாவம் பண்ணிட்டுக்கிற, நீ இனிமேல் என்கிட்ட வந்துடுனாரு. இல்லை இல்லை நான் எடுத்து சண்டை போடுவேன், உன்னால சண்டை போட முடியாது என்கிட்ட அப்படின்றான் பீஷ்மர். இல்லை எனக்கு சக்கரம் ஒன்னே போதுன்றார். நீ ஆயுதமே எடுக்கக்கூடாது, சத்தியம் பண்ணணும்னாச்சு. அப்படிப்பட்ட பீஷ்மரை முட்டி போட வச்சு கொல்றான். இங்க துரோணரை கொன்னனும் கண்ணன், பீஷ்மரை கொன்னனும் கண்ணன். கர்ணனை எதிர்த்து சண்டை போட முடியல. நாகாஸ்திரம் விடணும் அர்ஜுனனை நோக்கி. எல்லாரையும் ஒரு முறை கொன்னாங்க, கர்ணனை மட்டும் 5 முறை கொன்னாங்க. ஏன்னா ஒரு முறை கொல்ல முடியல அவனை. அவ்வளவு பெரிய தர்மவான் அவன். அப்போ அவனை வந்து அவன் நாகாஸ்திரம் விடுறான், கிருஷ்ண அர்ஜுனுடைய தலை தனியா போயிடும். அர்ஜுனை மிரண்டு போறான், என்ன இந்த மாதிரி வேலை பண்ணிட்டான், நான் தப்ப மாட்டேன் போல, நீ கம்முன்னு பக்கத்துல இருந்து தேரை உள்ள அமைக்கிறான். நாகாஸ்திரம் உள்ள மேலே போயிடுச்சு. அப்போ அர்ஜுனனையும் இவன் கொல்ல முடியல, கர்ணனையும் இல்ல. அப்போ வில்லாளன் அப்படின்னா யார்? பீஷ்மன் வில்லாளன், துரோண வில்லாளன், கர்ணன் வில்லாளன், அர்ஜுனன் வில்லாளனே கிடையாது, ஒரு கோழை. ஏன்னா கடவுளே பக்கத்துல வச்சுக்கிட்டு நீ என்னடா போர் புரியுறது, எல்லாரையும் கடவுள் கொண்டுன்னு வரான். அவன் எவனுமே இல்லாத எதிர்த்து சண்டை போட்டான், அவன் தான்டா வீரன்.
அப்ப நீங்க எல்லாரையும் விட உயர்ந்தவரா இருக்கீங்க ஐயா.
ஆமா,
நீங்க சித்தரும் இல்லை, முனிவரும் இல்லை, அறிவரும் இல்லை, தாபதரும் இல்லை.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா அறிவை ஆயுதமா வச்சு மனதை பழக்கி எப்படி ஒரு மனிதன் உயர்ந்த ஒரு வாழ்க்கை நெறிய அடைய முடியும் சொல்லித்தர மாபெரும் மனிதர். சரிங்களா?
வாழ்க்கையிலுமா ஒவ்வொரு மனிதனுக்கும் தோல்வி படிக்கட்டுகள் இருக்கு, வெற்றி படிக்கட்டுகள்னு ஒண்ணு இருக்கு. எவன் ஒருத்தன் வெற்றி படிக்கட்டுல ஏறிட்டானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி வராது. ஏன்னா மம்மதை வந்துடும், ஆணவம் வந்துடும், நான் ஜெயிச்சிட்டேன். எவன் ஒருத்தன் தோல்விகளை அடையிறானோ அவனுக்கு அறிவு வளர்ச்சி ஏற்படும். அவனுக்கு ஆணவமே தலை தூக்காது, அனுபவம் மட்டும் தலை தூக்கி நிற்கும். என்னுடைய வாழ்க்கையில நான் தோல்வியே அடைஞ்சு வந்தவன், அதனால அனுபவம் தான் பேசுறேன்.
அனுபவ முதிர்ச்சியே அதனால எங்களுக்கு அறிவை புகட்டுறீங்க ஐயா.
உங்களுக்குன்னு இல்லை, அவங்களுக்கெல்லாம் சொல்லிங்க.
எல்லாருக்கும்.